விளையாட்டு பேச்சுல விஷ ஊசி ஏத்துற.
ஒளி பாஞ்ச உன் முகம் மனசோட மோது, நீ பேசும் பேச்சு ஐயோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டினியூஸாக ரெண்டு மூணு நாளாக நான் வந்து விளாக் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா ரெகுலராக இது வந்து ஒரு ரொட்டீன் மாதிரி ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து எடுத்துகிட்டே இருந்தேன் அப்படின்றதுனால சரி போடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு விளாக் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நாளைக்கு கண்டிப்பாக விளாக் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் தான் போட ட்ரை பண்ணுவேன். இன்றைக்கி விளாக் வந்து எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம வீட்டு தெய்வத்துக்கு படைப்போம்ல, ஸோ அன்னைக்கு வந்து நிறைய வேலை இருந்துச்சு. சரி இதையுமே வந்து சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு மோஸ்ட்லி எல்லாருமே வீட்டு தெய்வத்துக்கு படைப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து பழக்கம் இருக்காது. யாருக்கெல்லாம் பழக்கம் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அன்னைக்கு நான் என்னெல்லாம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிழங்கா மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து வறுத்துற போகிறேன். அதுக்கப்புறம் வந்து இறால் வந்து நான் தொக்கு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கருவாட்டு குழம்பு கொஞ்சமாக வச்சுட்டு மட்டன் குழம்பு கொஞ்சமாக வைக்க போகிறேன். முட்டை வந்து அவிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆ மெயினாக வந்து முருங்கைக்கீரை கொஞ்சமாக துவட்டி வைக்கணும் சாஸ்திரத்துக்கு. அதே மாதிரி கொழுக்கட்டை வந்து ஏதாவது ரெடி பண்ணணும். இது எல்லாம் தான் அன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் நான் ரெடி பண்ணேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அன்றைக்கி வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காய வைக்க லேட் ஆகிடுச்சு. அதனால் நான் முன்னாடியே என்ன பண்ணிட்டேன்னா கட் பண்ணி மட்டும் வச்சுட்டேன். எல்லாம் கட் பண்ணி வச்சதால் எனக்கு கொஞ்சம் டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருந்தது. எனக்கு வந்து பொதுவாகவே நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், எனக்கு கிச்சனில் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்ச நேரம் டக்கு டக்குன்னு என்னோடய வேலையை முடிச்சேன்னா கிளம்புனான்ற மாதிரி நான் டக்குன்னு கிச்சன்லேருந்து வெளில வரணும்னு நினைப்பேன். அதுக்கேற்ற மாதிரி என்னோடய வேலையும் நான் பார்ப்பேன். அதுக்கான டிப்ஸும் சில விஷயம்லாம் நான் நிறைய உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அன்றைக்கி நான் நிறையா ரெசிபிலாம் நான் வந்து பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலுமே எனக்கு டைம் வந்து அவ்வளோவா ஆன மாதிரியே இல்லை. கட கட கடன்னு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து கிச்சன்லேருந்து வெளில வந்துட்டேன். பொதுவாகவே நம்ம நார்மலாக குக் பண்ணுறதுக்கும் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டே குக் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு குழம்பு வைக்கிறோம் அப்படின்றப்போ அதை வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டே எடுக்கிறோம் அப்படின்றப்போ ஒன் ஹவருக்கு மேலேயே ஆகும். இதனால டைம் வந்து ரொம்ப அதிகமாக வேஸ்ட்டாக போகும். பட் அன்னைக்கு வந்து அதுவுமே எனக்கு பெருசாக தெரில. டக்கு டக்குன்னு என்னோட வேலையை முடித்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கெல்லாம் மெயினாக ஒரே ஒரு விஷயம் கான்சன்ட்ரேஷன் தான். எந்த வேலையை நம்ம செய்கிறோமோ அந்த வேலையில் நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். அந்த வேலையை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது குக் பண்ணுறதுக்கெல்லாமா சொல்வீங்க எக்ஸாம்பிளா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. குக் பண்ணுறதும் ஒரு வேலை தான். எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் வந்து கான்சன்ட்ரேஷனோட இருந்தோம் அப்படின்னா அந்த வேலையில் வந்து கரெக்டாக எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணலாம். நான் இந்த வீடியோவில் வந்து ரெசிபி எல்லாம் வந்து ஷேர் பண்ணல. ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் மட்டன் குழம்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா இறால் தொக்கு. இறால் தொக்கு வந்து நார்மலாக வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கரம் மசாலா, சில்லி பவுடர், அப்புறம் வேறு என்னென்ன மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து இறால் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் நார்மலாக எல்லோரும் பண்ணுற மாதிரி தான் நானும் பண்ணேன். ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. வேணும்னா சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரெசிபியாக வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி கொஞ்சம் தொக்கு மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது சைட் பை சைடு குக் ஆகிட்டு இருக்கும்போதே நான் வந்து கருவாடு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சும்மா கருவாட்டு குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக கருவாடு சேர்க்கணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. சும்மா ஒரு ரெண்டு மூணு சேர்த்தோம் அப்படின்னாலே வாசனை அப்படியே சூப்பராக இருக்கும். ஒரு நாலு கருவாடு, அந்த கருவாடு பாக்கெட்டே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸோ என்னமோ தான். அது வந்து இன்றைக்கி நான் குழம்பு வைக்க போகிறேன். இறால் தொக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். அதுக்கப்புறம் நான் வந்து ஆஃப் பண்ணிவிடுவேன். அடுத்து கருவாட்டு குழம்புக்கும் நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணேன். ஏன்னா நம்ம வீட்டில் ரெண்டு பேர் தான், தம்பியோடு சேர்த்து மூணு பேர் தான். தம்பி இன்றைக்கி வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டான், அங்கே தான் இருப்பேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து எல்லாமே பண்ணுவாங்க, சாமிக்கு படைப்பாங்க அப்படிங்கிறதுனால சரி இருக்கட்டும்னு சொல்லி எங்கள் ரெண்டு பேருக்காகன்றதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெடி பண்ணேன். எப்படியும் இது மறுநாளும் வந்து வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால. நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் அவங்கள கேட்டேன், முருங்கைக்கீரை கொஞ்சம் உருவி தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு அது தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா வந்து இந்த வாழைப்பூ இருக்குல்ல, அது வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. சரி அதை மட்டுமாவது க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தேன், எதை எதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் அழகாக எடுத்து கொடுத்தாங்க. முருங்கைக்கீரை வந்து நம்ம உருவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை மட்டும் வைக்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணேன். கொழுக்கட்டை வந்து தனியாக நான் மாவெல்லாம் ரெடி பண்ணல, இருந்த அரிசி மாவில் அப்படியே சிம்பிளாக சாஸ்திரத்துக்கு ரெண்டு வைக்கணுங்கிற மாதிரி நான் வந்து செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் டிவி பார்த்துட்டே வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு சில சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன், இருந்தாலும் சரி வீடியோவில் ஷேர் பண்ணலாம், எல்லாருமே தெரியட்டுமே, இதை இதை மறைச்சி நான் என்ன பண்ண போகிறேன், இதை மறைக்கிறதுனால எனக்கு என்ன ஆக போகுது அப்படின்றதுனால சரி ஷேர் பண்ணுவோன்னு நினச்சேன். ஒன்றும் இல்லை, என்னோடய ஏஜ் என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்கு என்ன வயசாகுது, டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படின்னு சொல்லி.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி நைன் இருபத்தொம்போது வயசு ஆகுது. இப்போ ஜூன் வந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து முப்பது வயசு ஆக போகுது. நான் முப்பது வயசு ஆயிட்டேன். யாரெல்லாம் வந்து இந்த வயசில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் ஹார்ட்டினை வந்து போட்டு விட்டு போங்க. நம்ம எல்லாரும் ஒரே கேங்கு தான். மோஸ்ட்லி வந்து என்னோட ஏஜில் நிறைய பேர் நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி. ஸோ அவ்வளோதான். இதை மறைக்கிறதுனால என்ன ஆகிட போகுது? ஏன்னா இது ஏற்கனவே ஒரு டைம் கூட எத்தனை டைம் கேட்குறேன் சொல்லவே மாட்டீங்க அப்படின்லாம் கூட கமெண்ட் வந்து வந்திருக்கு. இதை சொல்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன்? இதை மறைச்சி இல்லை நான் என்ன என் வயசை குறைக்கவா போகிறேன்? அப்படிலாம் கிடையாது. எனக்கு வயசு வந்து இவ்வளோதான். ஃபைனலாக எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும், அதுக்கு மேலே தான் இருக்கும். அப்போ தான் போயிட்டு அவங்க ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டு தெய்வத்துக்கு படைக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ஹாலில் தான் ஒரு ஓரமாக வந்து நாங்கள் வந்து படைச்சிருந்தோம். இலை பார்த்தீங்கன்னா வந்து வீட்டு தெய்வத்துக்கு படைக்கும்போது எப்போவுமே வந்து கொஞ்சம் கிராஸாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி போட்டுட்டு மூணு குழம்பு மாதிரி பண்ணியிருந்தேன்ல, கருவாட்டு குழம்பு, அப்புறம் இறால் தொக்கும் வேறு ரெடி பண்ணியிருந்தோம், மட்டன் வேறு செஞ்சுருந்தோம். அப்படிங்கிறனால மூணு சாதமாக வச்சு குழம்பு ஊற்றி நாங்கள் வந்து சூப்பராக வந்து சாமிக்கு கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றா அப்படின்ற மாதிரி நல்லா சாப்பிட்டுட்டோம். ஏன்னா பசி தாங்க முடியல. இன்றைக்கி காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா நான் சாப்பிடவே இல்லை. வெறும் பழம் பால் இந்த மாதிரி தான் வந்து நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். என்னமோ சாப்பிடவே தோணல. அவங்களுக்கு மட்டும் வந்து தோசை ஊற்றி கொடுத்துருந்தேன் இடையில. அதுக்கப்புறமா நல்லா சாப்பிட்டோம். ரெண்டு பேரும் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு எந்திரிக்க முடியாமல் எந்திரிச்சு போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வர கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து கருநாள் இல்லையா, அப்போ வந்து அங்கே அம்மா வீட்டுகிட்ட இருக்க கோயிலில் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. எப்போவுமே வந்து இங்கே வருஷம் வருஷம் நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.
ஊருக்கு நீ மதுரம், நாங்க தொட்டு தொட்டு நீ தட்டு வரோம், ஜோலார தந்தரும் அது நீ தங்க கட்டி சிங்க குட்டி தனக்கா தங்கா தங்கா தனக்கா ஓ பேர சொல்லும் பத்தி தொட்டி தங்கா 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 தனக்கா.
ஓ பாதினியே என் பாதினியே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே. ஆதினியே என் ஆயுள் நீயே, ஆணி வேரை நீங்காது மண்ணே. எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணீரை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. நீண்ட போகும் போதும் நீங்குமா காதலே. வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல். ஓ தோளில் வலுவிருக்கு, நெஞ்சு திமிர், வேறு படையதற்கு தோழா. உன்னை நீ எடுத்து மின்னல் வாளெடுத்து விண்ணை கலக்கலாம் வாடா. சகா தாகம் எடுத்தால் மேகம் பிழிந்து தீர்த்தமாய் குடிப்போம் வாசகா. கோர்க்க துணிந்தால் மழையின் நூலில் நட்சத்திரம் கோர்ப்போம் வா. ஓ வானமா இல்லை, ஏ இல்லவே இல்லை, வானத்தையும் மீறி போவோம் வா. அதாலே தாம் தக்க தீம் தக்க தையத்தக்க கூத்து, நீ இல்ல நான் இல்ல நாமன்னு மாத்து. ஒன்னு ரெண்டு மூணு எண்ணுவதுக்குள்ளே ஓடி போகும் காலம் நிற்காதே. சுற்றி வரும் பூமி சுற்றி விடும் முன்னே சூரியனை தொட்டு விடலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிதுன் தான் வந்து பாட்டு பாடியிருந்தான். அதுக்கப்புறம் ராஜேஷ் என் தம்பி இருக்கான்ல, அவனும் வந்து சாங்லாம் கொஞ்சம் பாடியிருந்தான். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. சொல்லப்போனால் நானும் என் தம்பியும் கூட ஒரு பாட்டு பாடினோம். பட் அதோட வீடியோலாம் வந்து அந்தளவுக்கு கிளியராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணல. அன்னைக்கு டே வந்து இப்படி தான் ரொம்ப ஜாலியாக போச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை நான் அங்கே போவேன்னு சொல்லிட்டு திடீர்னு போகிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
கட்டிப்பிடித்தேன் தலையணையை, குண்டு மல்லி கொடியை கொள்ளையடிக்காதே நீ.
தென்றல் வரும் வழியை
லலலலலலலலா.
தென்றலுக்கு மலரின்.
லலலலலலலா.